ஹை ஃப்ரெண்ட்ஸ், சோஷியல் மீடியாவில் இப்போ செம்ம ட்ரெண்டிங்கான டாக்னா நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபைவ் படத்தோட நியூஸ் தான். A K sixty five Lokesh Kanagaraj நம்ம தல அஜித் சார் கூட ஜாயின் பண்ண போறாரு அப்படின்னு ஒரு செம்ம அஃபிஷியலாக நியூஸ் போயிட்டு இருக்கு. அண்ட் சீக்கிரமே இது உண்மையாக வரணும் அப்படின்னு நம்ம ஏகே ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக சினிமா ட்ராக்கர் பிரசாந்த் அவர்கள் ஒரு ட்விட் ஒன்று போட்டாரு. அதுல Ajith and Lokesh Kanagaraj project happening soon and almost project lock ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அந்த ட்விட்டுக்கு செம்மையான வரவேற்பு கிடைச்சது. ரசிகர்கள் எல்லாம் நிஜமாலுமே இது உண்மையா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கும் ரிப்ளை பண்ணியிருக்காரு, கண்டிப்பா இது உண்மைதான், அது லாக் பண்ணிட்டாங்க. அண்ட் லோகேஷ் கனகராஜ் அஜித் சார்ட்ட ஸ்கிரிப்ட் சொல்லி ஓகே வாங்கிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்ரெடி ஒரு இன்டர்வியூல லோகேஷ் கனகராஜ் இதை பத்தி சொல்லியிருந்தாரு. இப்போ லாஸ்ட் டென் மந்த்தா இந்த நியூஸ் போயிட்டு இருக்கு, அஜித் சார் கூட நான் ஒர்க் பண்ணுவேனா அப்படின்னு நான் ஆல்ரெடி ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லியிருக்கேன் அஜித் சார்கிட்ட, அவரும் ஓகே சொல்லியிருக்காரு. ஸோ சீக்கிரமே நாங்கள் டைம் லைன் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு அந்த படம் ப்ராஜெக்ட் கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ட் அவருக்கு எந்த மாதிரி நீங்க ஜேனல்ல படம் எடுப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவரோட ஆக்ஷனுக்கு என்னோட கைண்ட் ஆஃப் ஃபிலிம்ல எப்படி காமிக்க முடியுமோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்னோட ஃபிலிமா அமையணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் நிறைய இன்டர்வியூல எனக்கும் அஜித் சார் வச்சு ஒர்க் பண்ணணும்னு ஆசை தான், நானும் அவர் வச்சு ஒரு படம் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எங்களுக்கு கரெக்டான டைம் லைன் அமைஞ்சதுன்னா அவருக்கும் ஃப்ரீயாக இருக்கணும், எனக்கும் ஃப்ரீயாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு நேரத்தில் அந்த ப்ராஜெக்ட் ஓகே ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வேற லெவல் சம்பவமாக இருக்கும் அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருந்தாரு. அண்ட் நேற்று நைட்லேருந்து A K sixty five Lokesh Kanagaraj தான் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் ஆயிடுச்சுன்னா உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.